வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஒரு 2 வாரம் கழிச்சு இப்போ தான் இதுக்கு ஸ்டூடியோவுக்கு வந்திருக்கிறேன். ஸோ நாலுலேருந்து ஸ்டூடியோவில் தான் பேசுவேன். But 2 weeks was very good. So let's get started Vishnu.
Okay sir, உங்களுடைய கேள்வி சாரோட பதில் இந்த வாரம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
Big Beautiful Bill ஒரு வழியாக சைன் பண்ணிட்டாங்க சார். அதில் டேக்ஸ் டிடக்ஷன் மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்குது அப்படின்றாங்க. அது ஒரு 859 பேஜ் இருக்கக்கூடிய ஒரு டிராஃப்ட், அது என்னன்னு பார்க்கணும். அண்ட் மோர் ஓவர் that அதில் முக்கியமான பாயிண்ட்டாக பார்க்குறது வந்து பிஸ்னஸஸ் அவங்களோட யூசேஜுக்கு வாங்கியிருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸு, ரிசர்ச்சுக்கு வாங்கியிருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ்க்கான காஸ்ட் எல்லாத்தையும் 100% ரைட் ஆஃப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எனக்கு இதில் சந்தேகம், doctor Reddy, Natco, Cipla, Zydus life sciences இந்த மாதிரியான கம்பெனிஸ் எல்லாம்
என்ன எல்லாருக்கும் வந்து மோஸ்ட் ஆஃப் தெம் இல்லை மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ் இன் அமெரிக்கா.
அப்போ அந்த மெஷினுக்கு எல்லாம்
அந்த மிஷினுக்கெல்லாம் 1 இயரில் they can right ஆஃப்னு இருக்குது.
ம்
நான் தான் சொன்னேன், it's good for American corporates. Indian companies எதெல்லாம் அமெரிக்காவில் மேனுஃபேக்சரிங் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கெலாம் நல்லது.
ம்
இது மெயினாக சன்ஃபார்மா பெனிஃபிட் பண்ணும்.
ம்
Sun Pharma is acquired lot, நிறைய அக்வயர் பண்ணி வச்சுருக்காங்க American companies.
American company.
I think ரான்பேக்ஸையும் 1-2 வச்சுருக்காங்கன்னு. சிப்லாட்டை இருக்குன்னு எனக்கு தெரியும். சிப்லாட்டை சைனாவில் தான் மெயின். இது மாதிரி யாரெல்லாம் அமெரிக்காவில் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு லாங் டேர்மில் ஒரு டேக்ஸ் பெனிஃபிட் வரும். பட் ஆஸ் சச் நீங்கள் பில்லை பார்த்தீங்கன்னா மேக்ரோ பிக்சரில் அவங்க வந்து டேக்ஸஸை குறைக்கிறாங்க, எக்ஸ்பென்சஸ் ஏற்றுறாங்க, அதனால டெபிசிட் ஏறும்.
ம்
அவர் என்ன சொல்கிறாரு, டேரிஃப்னால டெபிசிட் குறையுங்கிறாரு. அது வர மாதிரி தெரியல.
ம்
So deficit will continue to grow.
ம்
Percentage of டெபிசிட்டும் ஹையாக இருக்கும். இது டாலரை ப்ரெஷர் போடும், வீக்கன் ஆக்கும். It will not damage dollar, it will weaken dollar. And then gold, it is அதுக்கு கான்ட்ராவாக கோல்டுக்கு நல்லாயிருக்கும். அகேன் நான் கோல்டுக்கு நல்லா இருக்கும்னா உடனே ஷார்ட் டேர்மில் இருக்கும்னு அஸ்யூம் பண்ணாதீங்க. ஏன்னா already gold is run up beyond our, நம்மளை எக்ஸ்பெக்ட் பண்ணதுக்கு மேலே கோல்டு போயிடுச்சு.
ம்
ஸோ கொஞ்சம் இங்கே ஒரு ப்ரீதர் எடுக்கும், ஃப்ளோர் இருக்கும்.
ம்
ஏன்னா சைனா, டர்க்கி, ரஷ்யாலாம் சேர்ந்து கோல்டுக்கு ஒரு ஃப்ளோர் வைப்பாங்க. இதுக்கு மேலே கோல்டு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அடுத்த 24 மாதத்தில். இந்த பில்லோட இம்பேக்ட் வர வர கோல்டோட வேல்யூ இன்னும் ஏறும்.
ம்
ஏன்னா டாலர் வீக்கு, வேறு ஒன்றும் இல்லை. டாலர் வீக்குன்னு ஆச்சுன்னா கோல்டு ஏறும்.
ஓகே. அப்போ நீங்க சொல்லிட்டு இருந்த இந்த 18 மாசத்துல கோல்டு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு முன்னாடி சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ இது 24 மாசம் அப்படின்ற மாதிரி இன்னும் ஜாஸ்தி டைம் ஆகும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இது நான் சொன்ன 18 மாதம் டார்கெட்டு 6 மாதத்தில் முடிஞ்சிருச்சு.
ம்
சரி, நான் 18 மாதம்னு சொன்ன டார்கெட்டு 6 மாதத்துலேயே முடிஞ்சு அதுக்கு மேலே 500 போயிடுச்சு.
ம் ம்
நான் இப்போ சொல்கிறேன் 24 மாதம் இங்கேருந்து அது இன்னும் ஏறுறதுக்கு சொல்கிறேன்.
அது 2 மாசத்துல நடக்கட்டும்னு வேண்டிக்கிறோம் சார்.
அது என் கையில் இல்லை.
ஓகே.
அடுத்த 24 மாதம் that is 2 years from now gold will be substantially higher.
Okay sir, fine. So நம்ம வந்து டாலர் பேஸ்டு ஸ்டாக்ஸாக பார்த்து வச்சிருக்கக்கூடிய சூழ்நிலையில டாக்டர் ரெட்டி இந்த Big Beautiful Billனால பலன் பெறுமா?
இப்போ பலன்படும், பின்னாடி பின்னில் பலன்படும்.
ம்.
ஏன்னா 45%க்கு மேலே அவங்களுக்கு அமெரிக்கா பிஸ்னஸ் இருக்குது.
ம்.
ஆனால் ஷார்ட் டேர்மில் ரெவில் மைண்டுன்னு அவங்களோட ஒரு ப்ராடக்ட் அடிபடுறதுனால ஷார்ட் டேர்மில் ஒன் இயரில் அவங்க ப்ராஃபிட் அடிபடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இன் கேஸ் ஆஃப் நாட்கோ என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க மைலானோட சேர்ந்து செமிக்ளூட்டைட் விற்க போகிறோம்னு சொல்லிட்டாங்க அடுத்த குவார்ட்டர்லேருந்து. வேற இவங்க ஒன்றும் அவனை எக்ஸ்பிளிசிட்டாக சொல்லலை.
ம். ம்.
ஸோ இந்த டிரான்சிஷனில் ஒரு வருஷத்துக்கு Reddy maybe struggling on profits.
அதை அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க.
அவங்களும் ஒத்து.
2026ல வந்து எங்க சேல்ஸ் டிக்ளைன் ஆகும்.
ஸோ அந்த சமயத்தில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பையிங் கன்சிட்ரேஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ரெட்டியில். நாட்கோவில் கொஞ்சம் டவுட்டில் இருக்கேன்னா, ஏன்னா அவர் கிளியராக சொல்லிட்டாரு, செமிக்ளூட்டைடை வந்து அடுத்த 6 மாதத்தில் லான்ச் பண்ணுவேன்ட்டார்.
ம். ம்.
ஸோ இது ரெண்டும் ரெண்டு விதமான சுச்சுவேஷனில் இருக்குது.
Okay sir. Sir, இந்த ஹெச்டிபி ஐபிஓ வந்திருக்கு.
அது
நான் போட்டேன், எனக்கு லாட்ரி அடிச்சிருச்சு சார்.
வித்துற வண்டி தான்,
ஓகே சார், ஃபைன். ஏன்னா 15% ப்ராஃபிட்ல இருக்கேன்.
வித்துற வண்டி தான், கண்ண முடின்னு வித்துற வண்டி.
ஓகே. அப்போது இதை ரெண்டு விதமாக நீங்கள் சொல்கிற சைக்காலஜியில் நான் பார்க்குறது எப்படி பார்க்குறேன்னா, வாங்கிட்டேன், ஒரு 20 வருஷத்துக்கு நான் யோசிக்கல, அப்படி எடுத்துக்கிற மைண்ட் செட்டில் நான் இருக்கேன். ஆனால் ஆ.
இது அது மாதிரி ஸ்டாக் இல்லை. ஏன்னா இது 4 டைம்ஸ் ஏர்னிங்ஸில் ஆல்ரெடி இருக்குது.
ம்.
அண்ட் இவன் அவ்வளோ தூரம் க்ரோ பண்ண விட மாட்டாங்க.
ம்.
ஏன்னா க்ரோத்தெல்லாம் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் கொண்டு வருவாங்க. இதோட பேரண்ட் இருக்கிறது ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு.
ம்.
அவனும் இவனும் கம்பீட் பண்ணுவாங்க. அவனால் பண்ண முடியாத லோன் தான் இவனுக்கு வரும்.
ம்.
அதனால் இது வந்து லாங் டேர்மில் ஆல்ரெடி வேல்யூடு. எனக்கு 20 வருஷம் கழிச்சு என்ன ஆகும்னு தெரியாது.
ம்.
அடுத்த 4-5 வருஷத்துக்கு எங்கேயும் போகாது.
ம்.
ஆனால் இதை வந்து மார்க்கெட்டில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, 6 மாதத்துக்கு முன்னாடி 1600 ரூவாயில் வேல்யூ பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
இன்றைக்கி அது 870யோ 880யோலையோ தான் இருக்குது.
ஆமாம், அந்த ரேஞ்சில் தான் இருக்கு. ம்.
870 to 900 ரேஞ்சில் இருக்குது. அந்த ரேஞ்சில் இருக்கிறதுங்கிறது long term already valuation cut ஆகிருக்கு.
ம்.
ஸோ இதை வந்து கொடுத்துடுறது பெட்டர்னு என்னோட கணக்கு. எக்ஸிட் கன்சிடர் பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும்.
Okay sir. ஏன்னா ஜென்ரலாக ஒரு ஐபிஓவில் வாங்கினா டே ஒன்னே ஒரு 100% இருக்கும். இது வந்து 15% தான். இது எப்போ வேணாலும் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு சந்தேகத்தில் தான் இந்த கேள்வியை கேட்குறேன்.
அதனால விழறதுக்கு வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது.
ம்.
ஐபிஓ ப்ரைஸுக்கு கீழே போகுமான்னு தெரில, அதுக்கு ஒரு டீப் கரெக்ஷன் வேணும்.
ம்.
பட் இது வந்து நீங்கள் ஹியூண்டாயோட கம்பேர் பண்ண முடியாது. இது இதே வேல்யூவேஷனில் ஒரு 4 வருஷம் இழுக்குங்கிறது தான் என்னோடய expectation.
Okay sir, fine. Sir, Reliance share வந்து இயர் டு டேட் 25% ப்ராஃபிட் கொடுத்துருக்கு அப்படின்றது ஒரு செய்தி. பிஇ அரௌண்ட் 30ல் இருக்கு.
நான் ரிலையன்ஸ் என்றைக்குமே கன்சிடர் பண்ணது கிடையாது.
ம்.
ஏன் கன்சிடர் பண்ணது கிடையாதுன்னா சிம்பிள் மேட்டர். நான் நெட் டெட் ஜீரோ ஆக்குறேன்னாரு, செய்யலை, அதை பற்றி பேசவே இல்லை.
செய்யல. அதை பற்றி பேசவே இல்லை.
எனக்கு அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
ம்.
இந்த ஈரான் ஆயில் கிரைசிஸ் வந்தபோது கூட கச்சா எண்ணெய் எகிரல.
ம்.
That means peak oil தாண்டிடுச்சு.
ம்.
ஸோ அவரோட கோர் பிஸ்னஸ் அடுத்த 5 வருஷத்தில் ஸ்லோ டவுன் ஆகும்.
ம்.
ரிலையன்ஸ் ரீட்டைலை பற்றி இது வரைக்கும் நெகட்டிவ் நியூஸ் தான் நிறைய வந்திருக்கு. அண்ட் இது வரைக்கும் அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ராஃபிட்டபுளாக ஒரு பிராண்டை மேனேஜ் பண்ண மாதிரி எனக்கு தெரில.
ம். ப்ராஃபிட்டான பிராண்ட்ஸை வாங்கியிருக்காங்களே தவிர
வாங்கி அது கெட்டு போயிடுச்சு, டன்சோவை காலி பண்ணிட்டாங்க. அது மாதிரி நிறைய பிராண்ட் என்னால் சொல்ல முடியும்.
ம்.
ஸோ அதனால் whether they can manage a brand I don't know.
ம்.
இருக்கலாம், பட் எனக்கு தெரியாது.
ம்.
பட் எனக்கு மெயின் பயம் கடன்.
ம்.
அண்ட் அந்த கடன் இத்தனை நாள் ஏன் சோர்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா, கச்சா எண்ணெய் வாங்கி பெட்ரோலும் டீசலும் பண்ணி வெளிநாட்டில் விற்றுட்டு இருந்தாங்க. அந்த டிமாண்டே குறைய போகுதுங்கிறது தான் இந்த ஈரான் ஆயிலில் தெரியுது. ஸோ 5 வருஷத்துல எலக்ட்ரிக் போயிடும். இப்போ நான் யூரோப்பில் இருந்தேன், 15% எலக்ட்ரிக்குங்கிறாங்க. நீங்கள் ஹைப்ரிட் சேர்த்தீங்கன்னா 35%ங்கிறாங்க.
ம்.
2030க்குள்ளே டைட்டர் ரெகுலேஷன் வந்து hybrid and electric can go to 70-80% 2030க்குள்ளே.
ம்.
That's what they are claiming. அது நடக்குமா நடக்காதான்னு எனக்கு தெரியாது.
ம். ம்.
So what I'm saying is diesel and petrol demand collapse ஆகிடும்.
ம்.
இந்தியாவில் அவங்க ரீட்டைல் பண்ணுறதில்ல. இந்தியாவில் ரீட்டைல் பண்ணாலும் ப்ராஃபிட் பண்ண முடியாது. ஸோ கோர் பிஸ்னஸ் குறையும்.
<coughs> ம்.
அதர் பிஸ்னஸஸ் ஸ்லாக்கை பிக்கப் பண்ணுமான்னு எனக்கு தெரியாது.
ம்.
ப்ளஸ் அவர்கிட்ட கடன் நிறைய இருக்குது, அதுவும் டாலர் கடனாக இருக்குது. அதனால நான் பக்கத்தில் போகல.
ஓகே. அது போக இப்போ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து அவங்களோட எஃப்எம்சிஜி பிராண்ட்ஸை தனியாக ஸ்பின் ஆஃப் பண்ணி மெகா ஐபிஓ கொண்டு வரோம்.
எல்லாரும் நம்ம ஐபிஓலாம் கொண்டு வரலாம் பாஸ், சக்ஸஸ்ஃபுல்லாகவும் ஆகலாம், நான் இல்லைன்னு சொல்ல.
ம். ம். ம்.
பட் கோர் காம்பிட்டன்சிங்கிறது வந்து கோகோ கோலாவோட நீங்கள் காலி பண்ண முடியாது. அடுத்த 5 வருஷத்தில் கோகோ கோலாவையும் பெப்சியும் காலி பண்ண முடியாது, சான்ஸ் இல்லை.
சான்ஸ் இல்லை.
So it's a money losing thing.
ம்.
நீங்கள் கோக் விலைக்கு விற்றீங்கன்னா இவனும் கேம்பா வாங்க மாட்டான்.
ம்.
போர்மேன்ஸ் கோகோ கோலா தான் நீங்கள் விற்றுன்னு இருக்கீங்க.
ம்.
அதே ட்ரேட்லேயும் மார்ஜின் கொடுத்தாங்க, கடைக்காரனுக்கு ஜாஸ்தி மார்ஜின் கொடுத்து புஷ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்கள் ப்ராஃபிட் ஷ்ரிங்க் ஆகும்.
அது எல்லா இடத்துலையும் பார்க்கவும் முடியல சார். அந்த கேம்பா கோலாவை எல்லா இடத்துலையும் பார்க்கவும் முடியல.
நீங்கள் எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டாலும் பாஸ், கோகோ கோலாக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குற மாதிரி நீ கேம்பாக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும்.
ம். ம். ம்.
அதையும் காஸ்ட்டில் கொண்டு வரணும். So you cannot be 20% cheaper than cocoa கோலான்னு சொல்கிறேன்.
ம். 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 Okay sir. IDFC dividend announce பண்ணியிருக்காங்க ஃபர்ஸ்ட் பேங்க்.
டிவிடெண்ட்டோட எனக்கு என்னென்னா அது விலை பயங்கரமாக ஏறிடுச்சு.
ம்.
இப்போ கன்சிடர் பண்ணலாமா? கன்சிடர் பண்ண முடியாது.
ம்.
பட் நம்ம சொன்ன லெவலில் கன்சிடர் பண்ணவங்க எல்லாருக்குமே நல்ல லாபம்.
ம்.
இயர் டு டேட் 20% லாபம்.
ம்.
4 செஷனில் 10% கிட்ட லாபம். It's a sound bank. என்னோடய ஸ்ட்ராட்டஜி எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு.
இல்லை சார், இதில் வந்து அவங்க 25 பைசா ஒரு ஷேருக்கு டிவிடெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் ஐடிஎஃப்சியா இருந்தப்ப ஒரு ஷேருக்கு ₹1 கொடுத்தாங்க, நானே வாங்கியிருக்கேன் டிவிடெண்டா.
அது என்ன உனக்கு ஷேர்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டாங்க அந்த இதில்.
ம்.
So it does much.
ஒரு ஷேர், அதாவது 100 ஷேர்ஸுக்கு 155 ஷேர்ஸ் சார்.
ஆமாம்.
ஸோ ஒரு ஷேருக்கு 1.5 ஷேர் கொடுத்துருக்காங்க. எனக்கு அப்படி கணக்கு பார்த்தாலும் 25 பைசுங்கிறது கம்மி தானே.
ஏன்னா அதோட ப்ராஃபிட்லேருந்து வருது, இதோட ப்ராஃபிட்லேருந்து வந்த டிவிடெண்ட் தான் கொடுத்துருந்தான்.
ம்
பட் எனக்கு வந்து நான் பஃபெட் ஸ்கூலில் டிவிடெண்ட் கொடுக்காட்டா கூட எனக்கு ப்ராப்ளம் கிடையாது.
ம் ம்
As long as they're hungry for capital. இப்போ கூட அந்த வார்பர்க் பின்கஸ்லேருந்து ஒரு 7500 கோடி ரைஸ் பண்ணாங்க.
ஆமாம். ம்
ஸோ டிவிடெண்ட் கொடுக்காமே இருந்திருக்கலாங்கிறது என்னோட கருத்து. ஸோ நான் டிவிடெண்ட்டுக்காக வாங்கலை.
ம் இல்லை, புரியுது சார்.
ஸோ அந்த டிவிடெண்ட்டை வந்து they could have retained it for better பர்பஸ்ங்கிறது என்னோட பர்சனல் ஒப்பீனியன்.
purpose. ஓகே சார், நீங்கள் பிஸ்னஸ் ஆங்கிள் இருந்து சொல்கிறீங்க. நான் ஒரு இன்வெஸ்டர் ஆங்கிளில், retail investor angle
invest 25 பைசா எல்லாம் will not make a difference.
will not make a difference. ஆனால் இதே ஐடிஎஃப்சியை நான் ஒரு 13 ரூபா, 14 ரூபா, 15 ரூபாய்க்கு வாங்கின ஒரு லெவலில் எனக்கு 1 ரூபா அவங்க டிவிடெண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்காக வரும்போது
இப்போ IDFC there was a reverse merger.
ம்
அது ஒரு ஹோல்டிங் கம்பெனி.
ம்
அதில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருந்தது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸை விற்று ப்ராஃபிட் பண்ணாங்க.
ம்
பல விஷயம் இருந்தது. இது வந்து பியூர்லி அ பேங்கிங் ஸ்டாக் இப்போ.
ரைட். இன்னொன்று வந்து ஐபிஓஸ்ல இந்த கிரே மார்க்கெட் ப்ரீமியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிரே மார்க்கெட் ப்ரீமியம் ப்ரைஸை யார் டிசைட் பண்ணுறது? நீங்கள் சொன்ன இந்த ஹெச்டிபியே பார்த்தா 1600 ரூபா, 1500 ரூபாயில இருந்து திடீர்னு பார்த்தா
இப்போ மார்க்கெட்டில் ரெண்டு பேர் என்ன இமோஷனில் கை மாறுதோ அதுதான் கிரே மார்க்கெட்.
ம்
சில பேர்கிட்ட முன்னாடியே ஷேர்ஸ் இருக்கும். ப்ரீ ஐபிஓ பிளேஸ் பழைய எம்ப்ளாயீஸ் அவங்களுக்குலாம் ஷேர்ஸ் இருக்கும்.
ம்
அவங்க என்ன ரேட்டில் ஷேர் அவங்களுக்குள்ளே வாங்கி விற்றுக்கிறாங்களோ, அவங்களுக்குள்ளே என்ன ரேட்டில் ஷேரை வாங்கி விற்றுக்கிறாங்களோ அதுதான் grey market premium.
ம்
Every company before going public would have given share holding to சின்ன சின்ன ஆட்கள்.
ம்
அவங்களுக்குள்ள பையிங் செல்லிங் நடந்துட்டு இருக்கும்.
ம்
அதை இப்போ நீங்கள் போய் உங்கள் ப்ரோக்கரை கேட்டிங்கன்னா டாடா கேபிட்டலோட கிரே மார்க்கெட் ப்ரீமியமோட உங்களுக்கு கிடைக்கும். But that grey market premium may collapse in the
இதே மாதிரி ஆயிடலாம். நான் 1500 ரூபாய்க்கு பிஹைண்ட் the ஸ்க்ரீனில் நான் வாங்கி வச்சுட்டு இருந்திருப்பேன். இப்போ அது 800 ரூபாய்க்குன்றப்ப
இதை தமிழ்நாடு மர்கன்டைல் பேங்க்லையும் இதே தான் ஆச்சு.
ஆ ரிலையன்ஸ் வந்து இப்போ அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம் சார்.
ஸோ இது குவைட் பாசிபிள்.
அதில் வந்து ரிலையன்ஸ் ரஷ்யாவிலேருந்து யார் யாரெல்லாம் க்ரூட் ஆயில் வாங்குறீங்களோ 500% டேக்ஸ்.
எல்லாம் ரஷ்யா உடனே ரிலையன்ஸ் நிறுத்திடுவாங்க. நம்ம இந்தியன் ஆயிலு பாரத் பெட்ரோலியமுக்கு தான் தர்மடி வாங்கிறதுக்குன்னு நம்ம ரெண்டு கம்பெனி வச்சுருக்கிறோம்.
ம்
அந்த தர்மடி வாங்கிறதுக்கு ஆடு கசாப்பு கடைக்காரன் போகிற மாதிரி அது எது ஆயில் பெட்ரோலியம் கம்பெனிஸ்.
<laughs>
நல்லது நடந்தால் A1 A2க்கு, கெடுதல் நடந்தால் கசாப்பு கடை போகிறதுக்காக government company.
Right sir. So இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தால் டகால்னு ரிலையன்ஸ் பேக் அடிச்சிருவாங்க.
கசாப்பு கடைக்கு போகுது. கசாப்பு அவன் போய் ட்ரம்ப்புக்கு தான் இப்போ $10 மில்லியன் டொனேஷன் கொடுத்துட்டு வந்திருக்கான்.
ம்
அவன் ஏன்பா மாத்திரம்
ரைட் சார். ITC என்ன சார் திடீர்னு பார்த்தா ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் 15க்குன்னு வந்துருச்சு.
வந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணலாங்கிற.
நீங்கள் சொன்னது 24, 26, 27 ரேஞ்ச்லேயே அது சீப் அப்படின்னீங்க.
அப்போ இது அல்ட்ரா சீப், Ultra cheap.
இன்னைக்கு இது அல்ட்ரா. அதுதான் கேட்குறேன். ITC வந்து காஸ்ட்லியே ஆகாதா சார்?
அது ஆகவே ஆகாது. அதனால தான் சொல்கிறேன், சிரஞ்சீவியாக நம்மளுக்கு இருக்குது.
Okay sir, fine. So இதுதான் சார் இன்னைக்கான கேள்வி. நாளைக்கான கேள்வியும் நிறைய இருக்கு. அதுல வந்து ட்ரம்ப் ஜூலை 9த்தோட டாரிஃபோட இதை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாரா இல்லையான்ற மாதிரி ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு. ஜேன் ஸ்ட்ரீட் அப்படின்னு ஒரு விஷயம் புகஞ்சுக்கிட்டே இருக்கு, பெரிய விஷயமா புகஞ்சிருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நாளைக்கு ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் Paisa Boltha Hai ன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.